அனைவருக்கும் வணக்கம் மகர பொறுத்தவரைக்கும் பொறுத்த தானங்களில் சிறந்த தானம் அன்னதானம் அந்த அன்னதானத்தை நீங்கள் வழங்குவதன் மூலமாக பலவற்ற யோக பலன்களை பெறக்கூடிய ஒரு தருணம் என்றதாக சொல்ல வேண்டும் அந்த வகையில் இந்த அன்னதானத்தின் சிறப்புகள் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம் அந்த வகையில் முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் கிருத்துகை ஒவ்வொரு மாதமும் இந்த நாளில் முருகப்பெருமானை நினைத்து வழிபடுவார்கள் அன்றைய தினம் விரதம் மேற்கொள்வதால் முருகனின் அருள் கிடைக்கும் என்பது ஐதி அன்றைய தின முருகன் கோவிலில் விசேஷ ஆராதனைகள் நடைபெறுவது வழக்கம் அன்று வீட்டில் வள்ளி தெய்வானை படத்தை வைத்து மாங்கனி நெவேதியம் படைத்து பாராயணம் செய்ய வேண்டும் மேலும் பருப்பு பாயாசம் செய்து வழிபட்டால் பனிரெண்டு கரங்களை கொண்ட வேளன் வரங்களை அள்ளி தருவான் இந்த நாளில் அன்னதானம் செய்வது நல்லது இதனால் அளவற்ற நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும் என கூறப்படுகிறது அது மட்டுமில்லாமல் அன்னதானம் அதாவது உணவு என்றவுடன் நாம் எப்படி சாப்பிட வேண்டும் என்று தெரிந்து கொள்வோம் அந்த வகையில் இந்த உணவு உண்பதை பொறுத்த வரைக்கும் தின்றால் நூறு வயது என்பார்கள் எனவே நன்றாக சாப்பிட வேண்டும் பசிக்காத நேரத்தில் கவலை தூக்கம் கோபம் ஏற்படும் போது உணவு உண்ணக்கூடாது உண்ணும் உணவை மகிழ்வோடு உண்ண வேண்டும் கையை ஊன்றிக் கொண்டு காலை நீட்டிக்கொண்டும் சாப்பிடக்கூடாது விருந்தில் தலைவாளை இலை போட்டு இடது ஓரத்தில் உப்பு வைத்த பிறகு கூட்டு பொரியல் பச்சடி மசியல் மண்டி பிறகு வருத்த பதார்த்தங்கள் சிறிதளவு ஊறுகாய் வைப்பார்கள் வலது கை பக்கம் உள்ளதெல்லாம் நாம் கூடுதலாக சாப்பிட வேண்டும் அவை அனைத்தும் உடலுக்கு ஏற்றுக்கொள்ளும் உணவாகும் இடது கைப்பக்கம் உள்ளதெல்லாம் எண்ணெய் சேர்த்து பதார்த்தம் என்பதால் குறைவாக சாப்பிட வேண்டும் உணவில் சிறிதளவு நெய் சேர்ப்பது நினைவாற்றலை அதிகரிக்க செய்யும் குறிப்பாக ராசினியர்களை பொறுத்தவரை நீங்கள் அன்னதானம் வழங்குவதன் மூலமாக உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்களுக்கு பிறகு வரக்கூடிய தலைமுறைகளின் பாவங்கள் நீங்கி அவர்களுக்கும் பொன்னிய பலன்கள் சென்றடையும் என்பது ஐதீகமாக உள்ளது